வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
விமல் வீரவன்சவிடம் சிஐடியினர் கடும் விசாரணை. அரசியல் நோக்கத்தில் வைத்தியசாலையில் நிர்மாணங்களை முன்னெடுக்க முடியாது சுகாதார அமைச்சர். சீனாவில் பரவும் வைரஸ் பரவல் குறித்து இலங்கையில் தொடர் அவதானம். நாட்டில் இன்று பல பகுதிகளில் கடும் மழை. முன்னாள் இராஜாங்க அமைச்சர் எஸ் வியாழேந்திரன் வீட்டிற்கு முன்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்தமை தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். முன்னதாக இந்த சம்பவம் தொடர்பில் முன்னாள் இராஜாங்க அமைச்சர் எஸ் வியாழேந்திரனின் மெய்ப்பாதுகாவலர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். எனினும் பாதிக்கப்பட்ட தரப்பினர் நீதிமன்றத்தில் முன்வைத்த சமர்ப்பணங்களுக்கு அமைய குறித்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளை குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு மாற்றப்பட்டது. இந்நிலையில் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளுக்கு அமைய முன்னாள் இராஜாங்க அமைச்சர் எஸ் வியாழேந்திரனின் சாரதியான பணியாற்றிய ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் மட்டக்களப்பு நீதிவான் நீதிமன்றத்தில் நேற்று முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் அவரை எதிர்வரும் பதினேழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். தேசிய புலனாய்வு பிரிவின் புதிய பிரதானியாக நியமிக்கப்பட்ட மேஜர் ஜெனரல் ருவான் வணிகசூரிய பாதுகாப்பு பிரதியமைச்சர் மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகரா இன்று சந்தித்தார். கொழும்பில் உள்ள பிரதி அமைச்சரின் அலுவலகத்தில் இச்சந்திப்பு இடம்பெற்றது. மேஜர் ஜெனரல் வணிகசூரிய நேற்று முன்தினம் தமது புதிய நியமனத்தை கடமைகளை பொறுப்பேற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை புதிய இராணுவ தளபதி மேஜர் ஜெனரல் லசந்த ரொட்டிகோ நேற்று பிரதி பாதுகாப்பு அமைச்சர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகரவை சந்தித்தார். லெப்டினன்ட் ஜெனரல் லசந்த ரொட்டிகோ இருபத்தி ஐந்தாவது இராணுவ தளபதியாக பதவியேற்ற பின்னர் நடைபெறும் முதலாவது உத்தியோகபூர்வ சந்திப்பு இதுவாகும். சீன வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்படும் நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த வைரஸ் தாக்கம் காரணமாக சுவாச மண்டலம் பாதிப்படைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் இந்த வைரஸ் தொற்றுக்குள்ளானவர்களுக்கு இருமல், காய்ச்சல், தொண்டை வலியும் மூச்சு திணறல் போன்ற அறிகுறிகள் காணப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வைரஸ் பரவல் காரணமாக சிறுவர்கள், முதியவர்கள் மற்றும் குறைந்த நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டவர்களே அதிகளவில் பாதிப்படைவதாக தெரிவிக்கப்படுகிறது. எச் எம் வி பி என்று அறியப்பட்ட குறித்த வைரஸ் பரவலை அடுத்து சீனாவில் அவசரகால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளதாக சில சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சீனாவில் பரவும் வைரஸ் பரவல் குறித்து தொடர்ந்தும் கவனம் செலுத்தி வருவதாக இலங்கை சுகாதாரத்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் முழுமையான ஆராய்ந்து எதிர்வரும் நாட்களில் அறிவுறுத்தல் விடுவிக்கப்படும் என எமது செய்திச் சேவைக்கு கருத்துரைத்த தொற்று நோயியல் விஞ்ஞான பிரிவின் சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். கோவிட் பத்தொன்பது பரவல் ஏற்பட்ட ஐந்து வருடங்களின் பின்னர் தற்போது சீனாவில் மற்றொரு வைரஸ் தொற்று பரவியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. எச் எம் வி பி என்று அறியப்படுகின்ற குறித்த வைரஸ் பரவலை அடுத்து சீனாவில் அவசர கால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளதாக சில சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
நாட்டின் பல பகுதிகளில் நாளைய தினம் பலத்த மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டல திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன்படி மேல் சப்ரகமுவ, ஊவா மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிக மழைவீழ்ச்சி பதிவாகக்கூடும். அத்துடன் வடக்கு, வடமத்திய, தெற்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அதிக காற்று வீசக்கூடும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த பகுதிகளில் காற்றானது மணத்தியாலத்துக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் அதிகரித்து வீசக்கூடும் என வளிமண்டல திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. கடவத்தை பிரதேசத்தில் வரி செலுத்தாது இறக்குமதி செய்யப்பட்ட ஐந்து லட்சம் ரூபாய்க்கு அதிகமான பெறுமதியான வெளிநாட்டு மதுபான போத்தல்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. கடவத்தை நகரில் இயங்கி வந்த இரவு விடுதியொன்றில் மதுவரி மற்றும் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போது குறித்த மதுபான போத்தல்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. மதுவரி ஆணையாளர் நாயகத்துக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய நேற்று இரவு இந்த சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதனையடுத்து குறித்த இரவு விடுதியை மூடி அரசு முத்திரையிடுவதற்கு மதுவரி திணைக்களம் அதிகாரிகளுக்கு நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்த வருடத்துக்கான பாதீட்டில் சுகாதாரத்துறை இதுவரையில் ஒதுக்கப்படாத அளவிலான நிதி ஒதுக்கப்படும் என சுகாதார அமைச்சின் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். மகரகம அபேஷா வைத்தியசாலையில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியொன்றில் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இனிவரும் காலங்களில் அரசியல் நோக்கங்களுக்காகவோ அல்லது தனியார் நோக்கங்களுக்காகவோ வைத்தியசாலை கட்டமைப்பில் நிர்மாணங்களை முன்னெடுக்க முடியாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சுகாதார அமைச்சுக்கு எந்த ஒரு அரசாங்கமும் ஒத்துழைக்காத தொகை இந்த வருடத்துக்கான பாதீட்டில் ஒதுக்கப்பட்டுள்ளது. எவரேனும் ஒருவர் வைத்தியசாலையை கண்காணித்துவிட்டு கவலை மனப்பான்கில் இந்த வைத்தியசாலையில் கட்டடங்களை நிர்மாணிக்க முடியாது. அது தமது அரசாங்கம் அடுத்த இருபது வருடங்களுக்காக தேசிய திட்டத்துடன் பயணிக்கிறது என்று அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். ஆகையால் எதிர்காலங்களில் தேசிய மட்டத்துக்கு அமையவே பாடசாலைகளில் நிர்மாண பணிகள் முன்னெடுக்கப்படும் என சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். பல்வேறு அரசு நிறுவனங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஊக்குவிப்பு கொடுப்பனவு வழங்கப்பட்டுள்ள நிலையில் இலங்கை மின்சார சபை ஊழியர்களுக்கும் அந்த கொடுப்பனவை விரைவில் வழங்குவதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு தேசிய ஊழியர் சங்கம் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுவித்துள்ளது. இதற்கமைய தேசிய ஊழியர் சங்கத்தின் இலங்கை மின்சார சபை கிளை வலுசக்தி அமைச்சர் புன்ஜி ஜெயக்கொடிக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது. இலங்கை மின்சார சபை ஊழியர்களுக்கு ஊக்குவிப்பு கொடுப்பனவு வழங்குவது தொடர்பில் அண்மையில் கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றது. இலங்கை மின்சார சபை ஒன்றிணைந்த தொழிற்சங்க மத்திய நிலையத்தின் ஏற்பாட்டாளர் ரஞ்சன் ஜெயலால் விடுவித்துள்ள கோரிக்கைக்கமைய இந்த விடயம் கலந்துரையாடப்பட்டுள்ளது. இருப்பினும் இலங்கை மின்சார சபை ஊழியர்களுக்கு ஊக்குவிப்பு கொடுப்பனவு வழங்கப்பட மாட்டாது என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ மேலும் தெரிவித்துள்ளார். அதன் பின்னர் ரஞ்சித் ஜெயலாத் தமது கருத்தை முற்றிலும் மாற்றிக்கொண்டு ஊழியர்களுக்கு ஊக்குவிப்பு கொடுப்பனவு வழங்கினால் அடுத்த ஆண்டு வரவிருக்கும் வறட்சி காலத்தில் மின் விநியோக தடையை சந்திக்க நேரிடும் என தேசிய நாளிதழ் ஒன்றுக்கு அறிக்கை வெளியிட்டுள்ளார். இந்நிலையில் மின்சார சபை ஊழியர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஊக்குவிப்பு கொடுப்பனவு இலங்கை மின்சார சபை ஊழியர்களுக்கும் வழங்கப்பட வேண்டும் என தேசிய ஊழியர் சங்கம் கோரிக்கை விடுவித்துள்ளது. முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச நேற்று முற்பகல் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் நீதி விசாரணை பிரிவுக்கு சென்றிருந்தார். முன்னாள் அமைச்சரின் பசில் ராஜபக்ச தொடர்பில் வெளியிட்டிருந்த கருத்தை மையப்படுத்தி பணச்செலவு சட்டத்தின் கீழ் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இந்த விசாரணைக்கமைய வாக்குமூலம் வழங்குவதற்காக முன்னிலையாகுமாறு முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்சக்கு அறிவித்தல் விடுவிக்கப்பட்டிருந்தது. இதன்படி முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி உதயன் கம்பன்பிலவுடன் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு பிரவேசித்ததாக எமது செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பதவிக்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துக்கோரல் நியமிக்கப்பட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதியும் ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் தலைவருமான ranil விக்ரமசிங்கயினால் இந்த பதவிக்கு அவர் நியமிக்கப்பட்டுள்ளதாக அக்கட்சியின் தலைவர் வஜித அபேவர்தன தெரிவித்துள்ளார். அப்பதவியை முன்னதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாலித ரங்கே பண்டார வகித்திருந்தார். தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசனுக்கும் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜீலி சங் ஆகியோருக்கிடையில் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. கொழும்பில் உள்ள அமெரிக்க தூதுவர் இல்லத்தில் குறித்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இனப்பிரச்சினை தீர்வுக்கான நகர அதிகார பகிர்வு, மலையகம் பெருந்தோட்ட காணி உரிமை, சட்டத்தின் ஆட்சி, பொருளாதார சவால்கள் மற்றும் சர்வதேச நாணய நிதியம் ஆகிய தலைப்புகளின் கீழ் இதன்போது கலந்துரையாடல்கள் இடம்பெற்றதாக நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் நிலாந்தி ஹெட்டியாராச்சி சமூக ஊடகங்களில் அவமதித்த குற்றச்சாட்டின் பேரில் களுத்துறை மில்லனி பிரதேச சபையின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் ரவீந்திர ராம்முனி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்று காலை அரகுருவா தோட்ட படகோலாவில் உள்ள அவரது வீட்டில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் ரவீந்திர ரம்முனி அண்மையில் தமது பேஸ்புக் கணக்கில் நாடாளுமன்ற உறுப்பினர் நிலாந்தி ஹெட்டியாராச்சியை இழிவுபடுத்தும் வகையில் பதிவொன்றை இட்டிருந்தார். பின்னர் அந்த பதிவை அன்றை நீக்கியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.